ஹாய், ஹலோ, வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போறது நிலா பிரகாஷின் ஒரு வழி தணத்தல் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் கிருத்திகா. இரக்கமில்லா காதல் இமை கொட்டும் நொடியில் என்னை சிறை கொண்டது. உயிர் வரை பதிந்து போன உன் தடங்களை நினைவுச் சுவர்களில் கிறுக்கி வைக்கிறேன். நான் மட்டும் கைதியாக நாட்கள் கடக்கிறது. அத்தியாயம் 1. முகிலினி தன் அருகில் படுக்கையில் இருந்த மூதாட்டிக்கு மருந்துகளை கொடுத்துவிட்டு மெல்ல எழுந்தாள். அமெரிக்காவின் வேர்ன்மான் மாகாணத்தில் உள்ள ஒரு அழகிய வீட்டில் இருந்தாள் முகிலினி. அந்த வீட்டில் இருக்கும் வயதான மூதாட்டிக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்கும் செவிலியர் பணியில் இருந்தாள். அவளுடைய புன்னகை மாறாத சேவையும் சாந்த முகமும் இயல்பாகவே எல்லாருக்கும் உதவிடும் மனமும் அவளை இந்த தொழிலை தேர்ந்தெடுக்க வைத்தது. முக்கியமாக அவளுடைய பணித்திறனும் பணிவும் படைப்பாற்றலுடன் கூடிய கனிவான அணுகுமுறையும் அவளை மரண நோயர் மருத்துவர் செவிலியராக மாற்றியது. மரண நோயர் செவிலியர் தொழில் என்பது இதற்கு மேல் மருத்துவத்தால் எதுவும் இயலாது என்று கைவிடப்பட்ட நோயாளிகளின் கடைசி 6 மாதங்களில் அவர்களை இறப்புக்கு தைரியமாக எதிர்கொள்ள வைப்பதும் சந்தோஷமாக வைத்திருப்பதும் மருத்துவ உதவி செய்வதுமே. இதோ இப்போது இருக்கும் குளோரியா மூதாட்டி கிட்டத்தட்ட 4 மாதங்களாக படுக்கையில்தான் இருக்கிறார். அவருக்கு 4 மகன்கள், 2 பெண்கள். மாதத்திற்கு இருமுறை அவர்கள் தங்கள் குழந்தைகளுடன் வந்து அவரை பார்த்துவிட்டு செல்வார்கள். குளோரியா அவருடைய கணவர் இறந்த பின்னர் உடல் நலம் குன்றி அவருடைய மூத்த மகன் சாம் ரிச்சர்ட்ஸ் கண்காணிப்பில் வசித்து வருகிறார். மூத்த மகன் சாம் இங்கிருந்து சற்று தள்ளி இன்னொரு வீட்டில் வசித்து வருகிறார். வழக்கம் போல் அன்று முகிலினி அவருக்கு மருந்துகளை கொடுத்துவிட்டு தன்னுடைய வேலைகளை முடித்து ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்து அமர்ந்திருந்தாள். சிறிது நேரத்தில் அறையில் சத்தம் கேட்க திரும்பினாள். 4 மாதம் படுக்கையில் இருந்த குளோரியா எழுந்திருந்தார். மெல்ல அவர் நடக்க முகிலினியின் பார்வை தீவிரமானது. அவர் அருகே சென்று ஆங்கிலத்தில் வினவினாள். என்னாச்சு பாட்டிமா, ஏன் என்ன பண்ண போறீங்க? ரிச்சர்ட்ஸ் அவருக்கு பிடிச்ச சாண்ட்விச் செய்ய சொன்னாரு. மஸ்டர்ட் சாஸ் எடு. முகிலினி அதை அவர் கையில் கொடுத்துவிட்டு சாம் ரிச்சர்ட்ஸுக்கு அலைபேசியில் அழைத்தாள். எங்கேயோ மௌனமாக பார்த்து கொண்டிருந்தார். பின் மீண்டும் சமையலை தொடங்கிய குளோரியா வேலை முடித்து களைப்பாக வந்து அமர முகிலினி அலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தாள். ஹலோ மிஸ்டர் சாம் ரிச்சர்ட்ஸ், உங்க அம்மா எழுந்து நடக்கிறாங்க. இன்னைக்கு இரவு இல்லைன்னா நாளைக்கு அவங்களோட இறப்பை எதிர்பார்க்கலாம். நீங்க எல்லாரும் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அவள் சொல்லி முடித்து கிட்டத்தட்ட 6-7 மணி நேரத்தில் அந்த குடும்பத்தினரின் அத்தனை பேரும் அங்கிருந்தனர். அந்த வயதான மூதாட்டியுடன் அனைவரும் நேரம் செலவிட்டனர். முகிலினி அவர்கள் அனைவரையும் பார்த்திருந்தாள். அவர்கள் அனைவரையும் பார்த்துவிட்டு மெலிதாக புன்னகைக்க மீண்டும் குளோரியாவின் குரல் கேட்டது. ரிச்சர்ட்ஸ், ரிச்சர்ட்ஸ், இங்க பாருங்க, நம்ம பசங்க எல்லாம். அவர் பேசிக்கொண்டே நடக்க ஆச்சரியமாகி ரிச்சர்ட்ஸ் திரும்பினார்.
அம்மா நடக்கிறாங்க, ஆனா அவங்க கடைசி நாள்ல இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, புரியலையே. முகிலினி புன்னகைத்தாள். இப்ப நீங்க அவங்களோட கடைசி நிமிடங்களை மகிழ்ச்சியா கழிக்கிறது தான் முக்கியம். இந்த ஆராய்ச்சியெல்லாம் பிறகு சொல்றேன். முகிலினி சொல்ல அன்று இரவு விருந்து பெரும் கொண்டாட்டமாக இருக்க முகிலினி அனைத்து ஏற்பாடும் செய்தாள். குளோரியா அவளது கரங்களை பற்றி நன்றி சொல்லி உறங்க சென்றார். மறுநாள் முகிலினி சொன்னது போல அந்த மூதாட்டி இறந்திருந்தார். முகிலினி அந்த இறப்பில் கலந்து கொள்ளவில்லை. அன்றே அங்கிருந்து புறப்பட்டாள். அவள் வேலை செய்யும் ஏஜென்சிக்கு வந்து 2 வாரங்கள் விடுப்புக்கு விண்ணப்பித்து வந்தாள். அவளது உடம்பும் மனதும் களைத்து போயிருந்தது. என்னதான் இந்த தொழிலை ஆத்மார்த்தமாக விரும்பி வந்தாலும் 6 மாதம் தன்னுடன் பழகிய அந்த மூதாட்டியின் முகமும் மனமும் மனதை ஏதோ செய்தது. இந்த செவிலியர் பணிக்கு மட்டும் அளப்பரிய மனதிடனும் அசாத்திய துணிவும் தேவையாக இருந்தது. முகிலினி 26 வயது, இந்திய நாட்டு இளம்பெண். அவளை வளர்த்த அவளது அப்பா வழி பாட்டி ராசம்மா உடல் நலன் குன்றிய போது அவருக்கு நிகழ்ந்த உதாசீனங்களால் உந்தப்பட்டு இந்த பணியை தேர்ந்தெடுத்திருந்தாள். அதற்காகவே படித்தாள். அமெரிக்காவில் படிக்க உதவித்தொகை கிடைத்து அமெரிக்கா வந்தாள். செவிலியர் படிப்பு முடித்த பெண் மரண நோயர் செவிலியருக்கான தேர்வை எழுதி தேர்ச்சி பெற்று பணியில் சிறந்து விளங்குகிறாள். ஏனோ குளோரியா இறப்புக்கு பிறகு தனது மனதை சாந்தப்படுத்திக் கொள்ள அவள் 2 வாரம் இந்தியா சென்றாக வேண்டும் என தோன்றியது. கிட்டத்தட்ட 2 வாரங்கள் இந்தியா சென்ற பின் அவளது மெயிலில் அவளுக்கான பணி சுவிட்சர்லாந்தில் ஒதுக்கப்பட்டிருப்பதாக ஏஜென்சி பயணத்திற்கான அத்தனை ஏற்பாடுகளுடன் செய்தி அனுப்பியிருந்தது. அவளுக்கு இருந்த மன அழுத்தத்தில் நோயாளியின் கோப்புகளை கூட ஆராயாது கடவுச்சீட்டு பயணச்சீட்டு மட்டும் பார்வையிட்டு கிளம்பினாள். குளோரியாவின் இறப்பு இன்னும் அவளை இயல்பு நிலைக்கு திரும்ப விடாதிருந்தது. இருப்பினும் அவளுக்கு பேசப்பட்ட ஊதியம் பல மடங்கு அதிகமாக இருக்க சம்மதித்திருந்தாள். சுவிட்சர்லாந்து வந்து இறங்கி ஆயிற்று. சுவிட்சர்லாந்து பனியில்லாது மிதமான தட்ப வெப்பநிலை நிலவியது. ஆரஞ்சு இலை மரங்கள் வானுயர்ந்து நிற்க விமான நிலையத்தில் இருந்து அந்த சொகுசு மகிழ்வுந்து ஒரு மிகப்பெரிய வீட்டின் முன்பு நிறுத்தியது. மிகப்பெரிய மரங்கள் சூழ நடுவில் அழகான கட்டமைப்பு உள்ள பிரம்மாண்ட கண்ணாடி வீடு அது. சுவர் முழுவதும் முற்றிலும் கண்ணாடியினால் இருந்தது. வெளியே தெரிந்த காட்டின் அழகை ரசித்துக் கொண்டே வருடக்கணக்கில் அமரக்கூடும் ஒரு ரசனையுள்ள கவிஞன் எழுதிய கவிதை போலிருந்தது அதன் அழகு. அவளுடைய அனுபவத்தில் இவ்வளவு ரசனையோடு இயற்கை ரசித்த வயதானவர்கள் இருப்பார்களா? அவள் யோசித்தபடியே உள்ளே சென்றாள். வேலையாட்கள் இருவர் அவளை வரவேற்று அமர வைத்தனர். சிறிது நேரத்தில் அவளிடத்தில் வந்த அந்த வீட்டின் மேலாளர் அவளை ஒரு அறைக்கு அனுப்பி வைத்தார். அங்கே காத்து கொண்டிருந்த முகிலினி சத்தம் கேட்டு சற்றே திரும்பினாள். அங்கே 16 வயதிற்கு ஒரு இளைஞன் வீல் சேரில் அமர்ந்திருந்தான். மிகச் சிறுவன். ஆனால் அவன் முகசாயல் எங்கோ பார்த்த மாதிரி இருக்கே. முகிலினி திகைத்து போய் மீண்டும் அவனை உற்று நோக்கினாள். அவள் மேற்கொண்டு அவனை ஆராய்வதற்குள் அந்த இளைஞன் வாய் திறந்து பேசினான்.
நீதான் புதுசா வந்திருக்க கேர்டேக்கரா? தமிழ் தெரியுமா? அவனுடைய ஏகவசனத்தில் யாராக இருந்தாலும் கோபம் வந்திருக்க வேண்டும். ஆனால் முகிலினிக்கோ புன்னகை வந்தது. 14 வயது சிறுவன், ஆனால் எவ்வளவு பெரிய மனுஷ தோரணை. அவள் புன்னகை மாறாமலே பதிலளித்தாள். ஆமா, நான் தான் உங்க கேர்டேக்கர் மிஸ்டர் நிலவன். எனக்கு நல்லாவே தமிழ் தெரியும். முகிலினி முறுவலிக்க அந்த சிறுவன் சிரத்தையற்ற குரலில் அவளிடம் பேசினான். நீ ரொம்பவே அழகா இருக்க. எதுக்கு இந்த ஆயா வேலைக்கு வந்த? ஏன் லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்க? அந்த கேள்வி முகிலினிக்கே புதிதல்ல. முதிர்ந்து விழப்போகும் இலைகளுக்கே சாவின் மீது கோபம் விரக்தி இருக்கையில் துளிர் விடாத தளிருக்கு தான் ஏன் முளையிடுவதற்குள் பிடுங்கப்பட வேண்டும் என்ற வெஞ்சினம் வார்த்தைகளில் வெளிப்படுவது இயல்புதானே. முகிலினி மீண்டும் பதில் பேசிக்கொண்டே வேறு யாராவது வருகிறார்களா என விழிகளில் தேடினாள். ஏன்னா எனக்கு நீ சொல்ற ஆயா வேலை அவ்வளவு பிடிக்கும். சிரிக்கிறது என் இயல்பு, ஒரு வகை அழகு. நீ கூட சிரிச்சா இன்னும் அழகா தெரிவ. பிடிச்சதெல்லாம் செஞ்சிட முடியும்னா உன்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவன் சொல்லிக்கொண்டே சக்கர நாற்காலியில் அறையை ஒரு வெறுப்பு பார்வை பார்த்துவிட்டு வெளியேற துவங்க முகிலினி அடுத்து என்ன செய்வது, அவனை தொடரலாமா என யோசித்து நிற்கையில் அந்த பெண்மணி நுழைந்தார். அவருக்கு வயது 40 இருக்கலாம். ஆனால் இளமையை தக்க வைப்பதில் நன்றாகவே ஜெயித்திருந்தார். அவர் வந்ததும் சக்கர நாற்காலியில் இருந்த நிலவனை அணைத்து கொண்டார். நிலா, என் பட்டு. அவர் அணைக்க நிலவன் பெரிதாக அந்த அணைப்பையும் பேச்சையும் ரசிக்காது தனது சக்கர நாற்காலியில் இருந்த பட்டனை அழுத்த ஒரு பெண் வந்து நிலவனை அழைத்து சென்றாள். அவனது உதாசீனத்தை ஒரு நொடி மிகுந்த வலியோடு எதிர்கொண்ட அந்த பெண் மறுகணமே அதை தனது கர்வ முகத்தில் மறைத்தவராக முகிலினி முன் வந்து அந்த இருக்கையில் கம்பீரத்தோடு அமர்ந்தார். அதே நேரம் அவரது பார்வை முகிலினியை அவர் முன் அமராதிருக்குமாறு அறிவுறுத்தியது. சாவின் விளிம்பில் மனிதர்களை கண்டு கண்டு சலித்தவளுக்கு சரிநிகர் உயர்வு தாழ்வு என அத்தனையும் அர்த்தமற்றதாக தோன்ற அமைதியாகவே நின்றாள் முகிலினி. நான் ரஞ்சினி, நிலவனோட அம்மா. அவனோட ரிப்போர்ட் படிச்சிருப்பேன். அவனுக்கு டாக்டர் குறிச்சிருக்கிற நாள் 3 மாசம்தான். அதை சொல்லிவிட்டு ரஞ்சினி தன் வலியை விழுங்க சில வினாடிகளை எடுத்துக்கொண்டார். பின் தொடர்ந்தார். அவன் எங்களோட கூட இருக்கிறத சுத்தமா வெறுக்கிறான். அதனால தான் உன்னை வர வச்சேன். இங்க கேர்டேக்கர்ஸ் 3 பேர் இருக்காங்க. நீ மன ரீதியா அவனை சாவை எதிர்கொள்ள சந்தோஷமா இருக்க உதவ சரியான ஆளுன்னு நிறைய டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்க. பாத்துக்க. சொல்லிவிட்டு எழுந்தவர் அந்த அறையின் வாயிலை நோக்கி சென்று திரும்பினார். 2 வாரத்துக்கு ஒரு தடவை நானும் அவன் அண்ணனும் அவனை பார்க்க வருவோம். அடுத்த தடவை அவன் எங்களை பார்க்க வரும்போது அவனை சிரிக்க வச்சிடு. உன்னோட பேமெண்ட் ட்ரிபிள் பண்ணிடுறேன் என்று சொல்லி தன் மகனின் அறையை நோக்கிவிட்டு பெருமூச்செறிந்துவிட்டு வெளியே சென்றார். முகிலினி ரஞ்சினியின் எண்ணத்தை நினைத்து சிரித்தாள். எல்லாமே பணத்தால் வாங்கிவிடக் கூடுமா என்ன? அவளுடைய சம்பளம் மிகப்பெரியதாக இருக்கதான் தன்னுடைய தொழில் முதலீட்டுக்கு வேண்டி சுவிஸ் வர சம்மதித்தாள். அதையே மும்மடங்கு தருகிறேன் என்கிறாரே. இவ்வளவு பணம் நிலவனின் புன்னகை பெற முடியாத வறுமையைத்தான் வைத்திருக்கிறது. இவர்கள் வருவதற்குள் அவனிடம் மாற்றம் வர வைக்க நான் என்ன மந்திரம் செய்வது? இதில் இன்னொரு அண்ணன் வேறு.
யோசித்தபடியே திரும்பி நடந்தவள் சட்டென்று நின்றாள். நிலவனின் முகம் போன்று தான் கண்ட ஒருவன் ஒருவேளை அவனாக இருக்குமா? அப்படியும் ஒரு அதிசயம் நிகழக்கூடுமா? அத்தியாயம் 1 நிறைவடைந்தது. மீண்டும் நிலா பிரகாஷின் ஒரு வழி தணத்தல் காதல் அத்தியாயம் 2 சந்திப்போம்.